வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து இந்த சிங்கப்பூர் லாட்ரிஸை பற்றி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அதாவது இதில் வந்து நம்ம நாலு அம்சங்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டோட்டோவில் வந்து கேஸ்கேட் ட்ரா அப்படிங்கிறது வந்து 29th September 2025 வருது. அதாவது நாளைய தினம் பெரிய அமௌண்ட்டு அக்யூமுலேட் ஆயிருக்கு. ரெண்டாவது வந்து இந்த சிங்கப்பூர் ஸ்வீப்னு ஒரு மந்த்லி ட்ரா இருக்குது. அது வந்து 1 October, every Wednesday, first Wednesday of the month. அதில் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்க்கலாம். விசேஷமாக இருக்குது இந்த தடவை. மூணாவது வந்து இந்த 4Dயில் 27ஆம் தேதி September 2025, அதில் ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் வினோதமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, அதையும் பார்க்கலாம். நாலாவது வந்து 4D role அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ முதல்ல வந்து நம்ம டோட்டோ பார்க்கலாம். டோட்டோவில் வந்து அதாவது எல்லாருக்கும் தெரியும், ஆறு நம்பர் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஆறு நம்பர் நம்மளோட சாய்ஸ் செலக்ட் பண்ணோம். ஸோ அவங்க கொடுக்குற ஆறு நம்பரோட ஜாயின் ஆச்சுன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் யாருமே வின் பண்ணலன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த ட்ராக்கு கொண்டு போயிடுவாங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டை. இந்த மாதிரி செகண்ட் ட்ரா, தேர்ட் ட்ரா யாருமே வின் பண்ணலன்னா ஃபோர்த் ட்ராக்கு கொண்டுட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டு அக்யூமுலேட் ஆகிடும். ஸோ ஃபோர்த் ட்ராலையும் யாரும் வின் பண்ணலன்னா செகண்ட் ப்ரைஸ் வின்னர்ஸுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டை பிரித்து கொடுத்துருவாங்க along with the second prize amount. So அவங்களுக்கு வந்து டபுள் வேமி. ஸோ இந்த தடவை நாளைக்கு, அதாவது 29th September 2025, Toto cascade draw அப்படின்னு பேர். அது வந்து estimated amount is $10 million, but actual amount பார்த்தீங்கன்னா 12 million, 12.5 million வரைக்கும் போகலாம். ஏன்னா பரிசு தொகை எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா 38% of the collection. So ஃபிக்ஸடாக 1 மில்லியன் கிடையாது. எவ்வளோ கலெக்ஷன் ஆகுதோ அதில் வந்து 38% வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துருவாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து 8%, third prize 5.5%, fourth prize வந்து 3%, fifth, sixth, seventh வந்து ஃபிக்ஸட் அமௌண்ட் $50, $25, $10 அப்படின்னு கொடுப்பாங்க. ஏழு பரிசு கொடுப்பாங்க. ஸோ இப்போ நாளைக்கு வந்து எப்படி யார் வின் பண்ண போகிறாங்க என்னன்னு நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். 9 மணி வரைக்கும் சேல்ஸ் உண்டு நாளைக்கு. ஏன்னா பெரிய அமௌண்ட்டு, அதனால் நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு விருப்பப்படுவாங்க. அதுவும் மண்டே ஒர்க்கிங் டேங்கிறதுனால அவங்க வேலை முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே, ஏன்னா நார்மலாக வந்து 6 ஓ கிளாக் க்ளோஸ் ஆகிடும், 6:30க்கு வந்து ட்ரா நடக்கும். பட் நாளைக்கு வந்து ஸ்பெஷல் ட்ராங்கிறதுனால 9 மணிக்கு தான் ட்ரா நடக்கும். அது வரைக்கும் வாங்கலாம். ஸோ அது வந்து டோட்டோ பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் சிங்கப்பூர் ஸ்வீப்னு ஒரு ட்ரா இருக்குங்க. அதாவது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவிலலாம் கர்நாடகா லாட்ரி, மணிப்பூர் லாட்ரி, ராஜஸ்தான் லாட்ரிலாம் இருக்கு இல்லையா, மாதத்துக்கு ஒரு நாள் குலுக்குவாங்க. அதே மாதிரி இதுவும் மாதத்துக்கு ஒரு நாள், first Wednesday of every month. இந்த டிக்கெட்டோட விலை வந்து $3 சிங்கப்பூர் டாலர். யூஸ்வலாக முதல் பரிசு பார்த்தீங்கன்னா $2.3 மில்லியன் கொடுப்பாங்க ஃபஸ்ட் ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸ் வந்து $5 லட்சம், தேர்ட் ப்ரைஸ் வந்து $2.5 லட்சம். அதுக்கப்புறம் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து 10,000, 5,000, 3,000 அப்படி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் ட்ரா வச்சுருக்காங்க. $5 மில்லியன் கொடுக்குறாங்க. இது வந்து 1 october 2025 புதன்கிழமை. யூஸ்வலாக 2.3 மில்லியன் இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து மிட் ஆட்டம் ஃபெஸ்டிவல் ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு special draw, $5 million first prize கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம சும்மா $3 கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்க வேண்டியதான். நம்ம ஏழு நம்பரையும் நம்ம சூஸ் பண்ண வேண்டியது. ஏன்னா செவன் நம்பர்ஸ் இருக்கும் அதில். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, லாஸ்ட் ஃபோர் டிஜிட்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் டிஜிட்டே நம்ம சூஸ் பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப remote chances of winning. So நம்ம வந்து இந்த டோட்டோக்கும் சரி, இந்த ஸ்வீப்புக்கும் சரி ஒவ்வொரு டிக்கெட் வாங்கியிருக்கோம். இதுதான் அந்த டிக்கெட்ஸு, பார்த்து வச்சுங்க. ஸோ ஏதாவது பரிசு விழுந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உடனடியாக மெசேஜில் போடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு சிறு தொகை வந்து கொடுக்கப்படும். சரி, அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்னாக்க, நம்ம வந்து 4Dயில் 27ஆம் தேதி ஒரு ட்ரா நடந்துச்சு. அதாவது every Monday, Saturday and Sunday நடக்கும். இது வந்து 27th நடந்தது ஒரு ட்ரா. அதில் வந்து first prize and second prize பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 4874ங்கிற நம்பர், செகண்ட் ப்ரைஸ் வந்து 7484. ஸோ அப்படியே மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா சேம் நம்பர் தான் அது, 4874, 7484. ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னு வச்சுங்களேன், இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு நம்பர் வாங்குறீங்க. சப்போஸ் அந்த நம்பர் மாறி வந்துருச்சுன்னா உங்களுக்கு பரிசே கிடைக்காது. இப்போ அந்த மாதிரி மாறி வராமல் எல்லா நம்பரும் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணலான்னா சிஸ்டம் என்ட்ரின்னு ஒன்று வாங்கலாம். சிஸ்டம் என்ட்ரினா ஒரு நாலு நம்பர் சூஸ் பண்ணுறீங்க. அது வந்து எப்படி மாறி மாறி வந்தாலும் உங்களுக்கு பரிசு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் அது. ஸோ இப்போ நீங்கள் 1234 வாங்கினீங்கன்னா, அந்த 1 2 3 4ஐ மாற்றி மாற்றி எழுதினீங்கன்னா 24 வகையாக எழுதலாம். ஸோ நீங்கள் 1234 வாங்கிட்டு சிஸ்டம் அப்படின்னு போட்டிங்கன்னா $24 கொடுக்கணும் நீங்கள். இது யூஸ்வலாக நம்ம ரெகுலராகவே நம்ம பண்ணலாம். இதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசமாக இல்லை. ஏன்னா நம்ம வந்து 24 பெட்ஷீட் வந்து பெட் ஸ்லிப் வந்து நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அது கொஞ்சம் லெபோரியஸ் ஜாப். அதனால் நீங்கள் சிஸ்டம்னு மார்க் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவன் $24 வாங்கிட்டு டிக்கெட்டை கொடுத்துருவான். ஸோ அந்த நம்பர் எப்படி வந்தாலும் உங்களுக்கு பரிசு உண்டு. இப்போ இதே வந்து ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது, மீதி ரெண்டு நம்பர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா, இப்போ 1134 அப்படின்னு வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அதை நீங்கள் 12 விதமாக எழுதலாம். ஏன்னா ரெண்டு நம்பர் சேம், அதனால் 24 இல்லை, 12 விதமாக எழுதலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து $12 தான் கொடுக்கணும்.
$12 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணிச்சுன்னா $2000, செகண்ட் ப்ரைஸ்னால் $1000, தேர்ட் ப்ரைஸ்னால் $490, அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். பரிசு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி 1122 அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து 6 வகையாக எழுதலாம், அதனால் $6 கொடுக்கணும். அப்புறம் 1112 அப்படின்னு எழுதுனீங்கன்னா 4 வகையாக எழுதலாம், அதனால் $4 கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரைஸ் கிடைக்கும்.
இப்போ வந்து சாட்டர்டேயில் நம்ம ஒரு நம்பர் வாங்குகிறோம். அதாவது 8474 அப்படிங்கிற நம்பர் நம்ம வாங்க போகிறோம். அதுக்கு வந்து அதில் அப்படியே மார்க் பண்ண வேண்டியதுதான். 8474 மார்க் பண்ணிவிட்டு $1 வாங்கலாம். பிக்கு, ஸ்மால் இல்லை, பிக்கு தான் வாங்குகிறோம் $1. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிஸ்டம் என்ட்ரின்னு வாங்குகிறோம். 8474 சிஸ்டம் என்ட்ரி. அதாவது இதுக்கு வந்து $12 கொடுக்கணும். ஏன்னா 8474ல் 2 4 இருக்குது, 7 8 டிஃப்ரெண்ட் நம்பர். அடுத்தபடியாக 8474 ஐ பெட்டாக வாங்கலாம். ஸோ சாட்டர்டே மார்க் பண்ணிடணும். அப்புறம் அந்த நம்பர்ஸை வந்து மார்க் பண்ணணும். 8474 அப்படின்னு மார்க் பண்ணணும். அப்புறம் வந்து ஒரே $1 வாங்கலாம், பிக்கு $1. இங்கே வந்து கீழே சிஸ்டம் என்ட்ரிக்கு பதிலாக ஐ பெட்னு ஒன்று இருக்கும். ஐ பெட்னு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு $1 தான் கட்டணும். ஆனால் பரிசு தொகை குறையும். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து $166, செகண்ட் ப்ரைஸ் $83.
நம்ம இப்போ பார்த்தது வந்து சிஸ்டம் என்ட்ரி எப்படி வாங்கணும்னு பார்த்தோம் நம்ம. இதே இப்போ சில பேர் வந்து $24லாம் ரொம்ப ஹை இதுங்க, அது என்னால் அவ்வளோ கொடுக்க முடியாது, இருந்தாலும் எனக்கு வந்து பரிசு விழணும், அந்த 4 நம்பர் எப்படி எப்படி மாறி வந்தாலும் எனக்கு பரிசு வேணும் அப்படின்னீங்கன்னா ஐ பெட்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். பண்ணிவிட்டு கீழே வந்து சிஸ்டம் என்ட்ரிக்கு பதிலாக ஐ பெட் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிங்கன்னா விலை வந்து $1 தான் உங்களுக்கு. $1க்கு நீங்கள் வந்து 1 2 3 4 ஒரு நம்பர் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து 24 வகையாக எழுதலாம். அது எப்படி வந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸில் சப்போஸ் அந்த நம்பர் 4 நம்பர்ஸ் ஃபஸ்ட் ப்ரைஸில் வருதுன்னு வச்சுங்களேன், மாறி மாறி வந்தால் கூட ஃபஸ்ட் ப்ரைஸில் வருதுன்னா உங்களுக்கு வந்து $83 தான் கிடைக்கும் ஃபஸ்ட் ப்ரைஸாக. $2000 கிடைக்காது. ஏன்னா அந்த 2000 வந்து அவன் 24ஆல் வகுத்துருவான். வகுத்தீங்கன்னா $83 ஆகும். அதே மாதிரி இப்போ நீங்கள் 1123 அப்படின்னு வாங்கினீங்கன்னா 12ஆல் வகுத்துருவான். 12ஆல் வகுத்தா $166 கிடைக்கும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். கடைசியாக வந்து 4D role அப்படின்னு ஒன்று இருக்குது. 4D ரோலுங்கிறதுனா அது பேர் தான் வித்தியாசமாக இருக்கே தவிர அதில் ஒன்றுமே விஷயமே கிடையாது. அதாவது நீங்கள் வந்து ஒரு 4 டிஜிட் நம்பர் வாங்குறீங்க, அதில் வந்து 3 டிஜிட் கண்டிப்பாக வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு யக்ஷினி சொல்கிறதுன்னு வச்சிங்களேன். 1 2 3 நாலாவது நம்பர் வந்து எது வேணால் வரலாம், உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ 1 2 3 வந்துரும்ப்பா எப்படியும். லாஸ்ட் நம்பர் வந்து எது வேணால் வரலாம், 0லேருந்து 9 வரைக்கும் எது வேணால் வரலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 10 நம்பரையும் வாங்கிடலாம். 1 2 3 0, 1 2 3 1, 1 2 3 2, 1 2 3 4, அப்படி 1 2 3 9 வரைக்கும் நீங்கள் 10 நம்பரும் வாங்கிடலாம். அது வந்து நீங்கள் பெட் ஸ்லிப்பு 10 தடவை ஃபில்லப் பண்ண வேணாம், ஒரே பெட் ஸ்லிப் தான் அதில் ஃபில்லப் பண்ணிவிட்டு ஆர்னு ஒன்று போட்டிருப்போம். இப்போ நீங்கள் 1 2 3 அது கன்ஃபார்ம்டாக வருங்கிறீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், 1 2 3 ஃபில்லப் பண்ணிவிடுங்க, டார்க்கன் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஃபோர்த் டிஜிட்டுக்கு வந்து மேலே ஆறுன்னு இருக்கும், அந்த ஆறை வந்து நீங்கள் டார்க்கன் பண்ணிட்டீங்கன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் $1 வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து அந்த 1 2 3 அதுக்கப்புறம் எந்த நம்பர் வந்தாலும் வந்து உங்களுக்கு பரிசு உண்டு. ஸோ $10 காஸ்ட் கொடுக்கணும் உங்களுக்கு. சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் தான், அதில் ஒன்றும் ஒரு காம்ப்ளிகேஷனே கிடையாது. ஸோ $10 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3க்கு அப்புறம் லாஸ்ட் நம்பர் எது வந்தாலும் உங்களுக்கு பரிசு கிடைக்கும். ஸோ அந்த ஆறுங்கிறது வந்து எங்கே வேணால் வரலாம், ஃபஸ்ட் டிஜிட்டில் வரலாம், செகண்ட் டிஜிட்டில் வரலாம், தேர்டில் வரலாம், ஃபோர்த்தில் வரலாம். ஸோ நீங்கள் ஆறுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த டிக்கெட்டுக்கான காஸ்ட் வந்து $10. ஸோ இப்போ நீங்கள் 4 நம்பரும் அந்த ஆறுங்கிறத மாற்றி மாற்றி எழுதுறீங்க 4 டைம்ஸு அப்படின்னா $40 கொடுக்கணும் நீங்கள். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பரிசு உண்டு உங்களுக்கு விழுந்துச்சுன்னா.
இதுதான் இந்த 4D form fill up பண்ணுற ஃபார்மு. இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஆர் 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 ஆர்னு 4 ஆர் போட்டிருப்பாங்க. சப்போஸ் நம்ம சண்டேக்கு ஒரு நம்பர் வாங்குகிறோம் வச்சுங்களேன், 1 2 3 4 நம்ம வாங்க போகிறோம். அதில் வந்து 1 2 3 நம்ம வந்து கன்ஃபார்ம்டாக வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த ஃபோர்த் நம்பர் வந்து எது வேணால் வரலாம், 0 to 9. அதனால் நம்ம ஆறுன்னு போட்டுடுறோம். ஸோ ஆறுன்னு போட்டிங்கன்னா 0 to 9 எது வேணால் வரலாம். ஸோ $1 போடுறோம் அப்படின்னா இதோட டோட்டல் காஸ்ட்டு $10 ஆகும். இப்போ இதில் இன்னொரு வேரியேஷன், இப்போ சாட்டர்டேக்கு வாங்குறோம்னு வைங்களேன், நம்ம முதல்ல வந்து 1 2 3 R போட்டோம். இப்போ வந்து 1 2 R 4. ஸோ அந்த 1 2 4ங்கிறது கண்டிப்பாக வரும், நம்ம ஏதோ ஒரு லக்கு எதிர்பார்க்குறோம். தேர்ட் டிஜிட் வந்து எது வேணால் வரலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், அதனால் ஆறுன்னு போட்டுறோம். அதே மாதிரி அடுத்ததில் வந்து ஃபஸ்ட் டிஜிட் எது வேணால் வரலாம், 0 to 9. அப்புறம் 2 3 4 அதுவும் ஒரு $1 போடுறோம். ஸோ இதுக்கு ஒரு $10 ஆகும். அப்புறம் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம ஆர் எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா செகண்ட் டிஜிட்டுக்கு ஆர் வரும். ஸோ 1 R 3 4 அதுவும் ஒரு $10. ஸோ நம்ம $1 தான் வாங்குறோம், ஆனால் $10 ஆகும். ஸோ இந்த ஷீட்டுக்கு வந்து $30 கொடுக்கணும் நம்ம வாங்குறதுனா.
ஸோ இப்போ வந்து நாளைக்கு டோட்டோக்கும் 1ஆந்தேதி ஸ்வீப்புக்கும் வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். தயவு பண்ணி நிறையா வாங்காதீங்க. $20 $40லாம் வாங்க வேணாம். ஏன்னா பரிசு வேணும்னா எல்லாமே வேஸ்ட்டு தான் அது. அதனால் உங்கள் லக்கை மாத்திரம் டெஸ்ட் பண்ணுற மாதிரி $1 $2இல் ஒரு சிஸ்டம் $7 அந்த டிக்கெட் வந்து ஸ்வீப் வந்து நீங்கள் 3 டிக்கெட் வாங்கலாம். 3 3 $9 ஆகும், அவ்வளோதான். வித்தின் the limit விளையாண்டோம்னா எல்லாருக்குமே நல்லது. அதுவும் இந்த மாதிரி லாட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி நபருக்கு வந்து ஒரு ஒரு குறைச்ச சம்பளத்தில் இருக்கிற ஆள், மிடில் கிளாஸ் ஆளாக இருக்கிறவங்களுக்கு இந்த மில்லியன்ஸ் பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு கனவுங்க. அவங்களோட சம்பளத்தை வச்சு அவங்க வாழ்நாளில் $10 மில்லியன் அது ஏர்னே பண்ண முடியாது. இந்த லாட்ரி ஒன்று தான் வழி அவங்களுக்கு. குருட்டு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த பெருந்தொகை கிடைக்கும். ஸோ இது ஒன்று தான் அவங்களுக்கு வாய்ப்பு பெரும் தொகையை பார்க்கறதுக்கு. மற்றபடி உழைச்சி உழைச்சி லைஃப் பூரா உழைச்சாலும் அவ்வளோ ஏர்ன் பண்ண முடியாது. ஏன்னா சம்பளம் அவ்வளோ ஏற்ற மாட்டாங்க. அண்ட் மாதம் மாதம் செலவாகிட்டே இருக்கும். ஸோ அதே நேரம் வந்து ஒரு சின்ன குழு தரேன். இப்போ வந்து நீங்கள் பணம் ஒரு $10 மில்லியன் வின் பண்ணால் 10% வந்து நான் சேரிட்டிக்கு பண்ணிவிடுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு தீர்மானம் பண்ணிக்கங்க. கடவுள்கிட்டே வேண்டிங்க, ஒரு 10% of the amount I win, I will do it for charity. ஏழை எளியவர்கள் கொடுப்பேன், இல்லை அந்த சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கங்கணம் கட்டிங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தூக்கும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Play within limits. Thank you very much.